சட்டப்படிப்புக்கான தேசிய பல்கலைக்கழகத்தில் நுழைவுத் தேர்வில் வெற்றி பெற்ற பழங்குடியின மாணவன் சாதனை. திருச்சி மாவட்டம் துறையூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட வண்ணாடு ஊராட்சி சின்ன இலுப்பூர் பகுதியில் அமைந்துள்ளது அரசு பழங்குடியினர் உண்டு உறைவிட மேல்நிலைப்பள்ளியில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் இருபத்தைந்து வரை கல்வி ஆண்டில் பன்னிரண்டாம் வகுப்பு பயின்ற டோனூர் கிராமத்தைச் சேர்ந்த செல்வக்குமார் மகன் பரத் என்பவர் தேசிய பல்கலைக்கழக சட்டக்கல்லூரி நடத்தும் பொது தேர்வில் தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றுள்ளார். தேசிய பல்கலைக்கழக சட்டக் கல்லூரியானது இந்தியாவில் பெங்களூர், ஹைதராபாத், கல்கத்தா, ஜோத்பூர், ராய்ப்பூர், காந்திநகர், திருச்சிராப்பள்ளி உள்ளிட்ட இருபத்து நான்கு இடங்களில் அமைந்துள்ளது. சட்டக் கல்லூரிகளில் இளநிலை மற்றும் முதுநிலை பட்டப்படிப்புகள் படிப்பதற்காக கிளாட் என்று சொல்லக்கூடிய பொது நுழைவுத் தேர்வு நடத்தப்படுகிறது. இந்த நுழைவுத் தேர்வில் தமிழகத்தில் உள்ள இருபத்தெட்டு பழங்குடியினர் பள்ளியில் பயின்ற மாணவர்கள் கலந்து கொண்டு தேர்வு எழுதியுள்ளனர். தேர்வில் திருச்சி மாவட்டம் துறையூர் ஒன்றியம் வண்ணாடு ஊராட்சியில் உள்ள டோனூர் கிராமத்தை சேர்ந்த பரத் என்ற மாணவன் தர வரிசையில் வெற்றி பெற்றுள்ளார். மாணவர் பரத் தாய் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு உயிர் இழந்த நிலையில் தந்தை செல்வகுமார் அரவணைப்பில் இரண்டு தம்பிகளுடன் பச்சைமலை பகுதியில் உள்ள டோனூர் கிராமத்தில் வசித்து வருகிறார். மாணவன் பரத் கூறுகையில், தாங்கள் மலைவாழ் மக்கள் என்றும் தங்கள் பகுதியில் உள்ளவர்கள் படிப்பறிவு இல்லாதவர்கள் என்றும் மேலும் இவர்களுக்கு சட்ட பிரச்சனைகள் நிறைய உள்ளதாகவும் அவற்றை கையாள தெரியாமல் இருப்பதால் இவர்கள் சட்டப் பிரச்சினைகளை சட்ட வல்லுநரால் மட்டுமே தீர்க்க முடியும் என்று ஆழமான நம்பிக்கையின் காரணமாக மருத்துவம், பொறியியல், வேளாண்மை போன்ற தொழில்நுட்ப கல்வி கற்காமல் வழக்கறிஞராக ஆக வேண்டும் என்று சட்ட படிப்பை தேர்ந்தெடுத்ததாக கூறினார். சட்டமேதையாக மலைவாழ் மாணவன் தேர்வாகியுள்ளது இப்பகுதியில் உள்ள மக்களிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நேரத்தில் தன்னை ஊக்கப்படுத்திய தலைமை ஆசிரியர் செல்வம் அவர்களுக்கும் மற்றும் ஆசிரியர் பெருமக்களுக்கு மாணவர் நன்றி கூறினார்.
என் பேர் பரத். நான் சின்னல்பூர் கிராமத்தில் அரசு பல உண்டுருவிட பள்ளியில் படித்தேன். இந்த இயர் தான் டுவெல்த்து முடித்தேன். என் அப்பா மட்டும்தான், அம்மா இல்லை. எங்கள் ஊரில் ரொம்ப அதிகமாக பிரச்சனை இருக்குது. சட்டபூர்வமான பிரச்சனைகள் அதிகமாகவே இருக்குது மலையில். அதனால் இந்த கோர்ஸ் எடுக்கலாம்னு நான் முடிவு பண்ணேன். அது இல்லாமல் கவர்மெண்ட்லேயே இந்த கிளாட் எக்ஸாமுன்ற ஸ்கோர் வந்து உதவி செய்யலாம்னு நினச்சேன். அதனால இந்த கோர்ஸ் எடுத்தேன். அதிகமாக அந்த சட்டபூர்வமான அந்த எக்ஸாம் எழுதினேன். சட்டப்படிப்பு பற்றி எக்ஸாம் எழுதினேன், பாஸ் ஆனேன். மக்களுக்கு ஒரு சட்டபூர்வமான அதிகாரத்தை கொடுக்கணுன்னு ஒரு நம்பிக்கை வந்தது. இப்போ ரொம்ப அதிகமாகவே இருக்குது அந்த நம்பிக்கை.